ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் சூரிய பகவானின் வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரம்மதேவர் படைத்தல் தொழிலை மேற்கொண்டார். அப்போது தனக்கு உதவிக்காக ஏழு சப்த ரிஷிகளை படைத்து கொண்டார். ஏழு சப்த ரிஷிகளில் ஒருவர்தான் மரிசி. மரிசியின் மகன்தான் கசியப்ப முனிவர். இவர் பல வேதங்களையும் உபநிடதங்களையும் கற்றுக்கொண்டு பண்டிதத்துவம் பெற்று விளங்கினார். இவர் தட்ச பிரஜாபதியின் பெண்களில் பதிமூன்று பேரை திருமணம் செய்து அவர்கள் மூலம் பூ உலகில் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிரினங்களை படைத்தார். கசியப்பருக்கும் கற்புக்கரசியான அதிதிக்கும் பிறந்த குழந்தைதான் சூரியன். இந்த உலகினை ஒளிபெறச் செய்யும் கடவுளாக கருதப்படுபவரும் இவரே. நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுபவர் சூரிய பகவானே. ஏனென்றால் அனைத்து கிரகங்களையும் ஆளுமை செய்யும் தன்மை கொண்டவர் சூரியன் மட்டுமே. சூரிய பகவானின் சிறப்பு என்னவென்றால் மற்ற கிரகங்களை வக்கிரம் செய்யும் தன்மையும் அஸ்தமனம் செய்யும் தன்மையும் கொண்டவர் சூரிய பகவான் தான். சூரிய தேவனுக்கு சமிக்ஞை என அழைக்கப்படும் உஷாதேவி, பிரபை, ரைவத இளவரசி ஆகிய மூன்று மனைவிகள் உள்ளனர். இவர்களில் முதல் மனைவியான உஷாதேவியிடம் அதிக பிரியம் கொண்டிருந்தார் சூரிய பகவான். சூரியன் மற்றும் உஷாதேவிக்கு சுதமன் மற்றும் யமன் ஆகிய இரு மகன்களும் யமுனா என்ற மகளும் பிறந்தனர். யமுனா வேறு யாருமல்ல, யமுனா நதி தாங்க. சூரிய தேவரிடம் வெப்பத்தை குறைத்து கொள்ளும்படி பலமுறை உஷாதேவி கூறினார். ஆனால் சூரிய தேவர் குறைத்து கொள்ளவே இல்லை. இதனால் சூரியனை விட்டு பிரிய நினைத்தார் உஷாதேவி. பிரிந்தவுடன் தன்னுடைய இடத்தை பூர்த்தி செய்வதற்காக தன் நிழலை கொண்டு ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவர்தான் சாயாதேவி. சாயாதேவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்துவிட்டு தன் பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டார் உஷாதேவி. ஆரம்பத்தில் சூரியனிடமும் சூரியனின் பிள்ளைகளிடமும் எந்த வேறுபாடுமின்றி மனைவியாகவும் தாயாகவும் நடந்து கொண்டாள் சாயாதேவி. நாளடைவில் சாயாதேவிக்கும் குழந்தைகள் பிறந்தன. அவர்களில் ஒருவர் சனி பகவான். தன் பிள்ளைகளிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்ட சாயாதேவி உஷாதேவியின் பிள்ளைகளிடம் மாற்றாந்தாய் போலவே நடந்து கொண்டாள். சாயாதேவி குறித்த அனைத்து உண்மைகளையும் அறிந்திருந்த யமன் அவரிடம் எந்த பிரச்சனையும் செய்யாமலேயே இருந்தார். ஆனால் ஒரு நாள் இருவருக்கும் வாக்குவாதம் அதிகரித்தது. வாக்குவாதத்தின் போது யமன் சாயாதேவியை கீழே தள்ளி உதைத்தார். இதை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் யமனிடம் கேட்கவே யமன் தன் கைகளில் இருந்த கஜயுதத்தால் சனி பகவானின் காலில் தாக்கினார். இதை பார்த்து கொண்டிருந்த சாயாதேவி தன் மகனை அடித்த மற்றும் தன்னை காலால் உதைத்த யமனின் கால்கள் அழுகி போகட்டும் என்று சாபமிட்டார். சாயாதேவி சாபமிட்டது போலவே யமனின் கால்கள் அழுகத் தொடங்கின. அழுகிய காலுடன் சூரியனை பார்க்கச் சென்ற யமன் நடந்தவற்றை சூரியனிடம் விளக்கினார். சூரிய பகவான் நடந்ததை கேட்டு சாயாதேவியை வெறுத்து உஷாதேவியை தேடிச் சென்றார். தனது நிபந்தனையான வெப்பத்தை குறைக்குமாறு கேட்டுக்கொண்டு சூரியதேவருடன் சேர்ந்தார் உஷாதேவி. சூரியனின் அதிகப்படியான வெப்பத்தை வெளியேற்றி சூலாயுதமாகவும் சக்கராயுதமாகவும் மாற்றி சிவபெருமானும் விஷ்ணுவும் வைத்து கொண்டனர். சாபம் பெற்ற யமனிடம் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க கூறினார் சூரியன். சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் செய்த யமன் சிவபெருமானின் தரிசனத்தையும் ஆசியையும் பெற்றார். யமதர்மராகி உயிர்களின் மரண காலத்தை கணக்கிடும் கடமையாற்றினார். சனி பகவானும் நவகிரக அந்தஸ்து பெற்று நவகிரகங்களில் ஒருவரானார். சூரியனின் அனைத்து புத்திரர்களும் உயர்ந்த நிலையை அடைந்தார்கள். எனவே ஒருவர் ஜாதகத்தில் சூரியன் அமையும் நிலையை பொறுத்தே களத்திர தோஷம், புத்திர தோஷம், உத்தியோக தோஷம் போன்ற தோஷங்கள் ஏற்படுகின்றன. இன்று நாம் இந்த காணொளியில் சூரிய பகவானின் வரலாற்றை பார்த்தோம். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.